இயேசுவில் பிரியமான இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கவும் அவருடைய வழியிலே உங்களை வழிநடத்தி செல்லவும் அருள் புரிவாராக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் ஆண்டவருடைய உருமாற்ற பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆண்டவருடைய உருமாற்ற விழா. இந்த உருமாற்ற விழாவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு சேர்ந்து ஒன்றித்து அவரோடு அவரிலே இணைந்து பயணிக்கின்ற மக்களாக உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். ஆண்டவர் எவ்வாறு உருமாற்றம் அடைந்து அவருடைய ஆடைகள் வெண்மையாக தோன்றியதோ அதே போன்று நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்காக எங்களுடைய தூய உள்ளத்தை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை உருமாற்றிக்கொள்ள நானும் நீங்களும் பிரயாசப்பட வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவருடைய குரலொலி இவ்வாறாக இருக்கிறது. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள். என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று தந்தையாகிய இறைவன் குரலிலே எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். நாங்கள் ஆண்டவராகிய இயேசுவோடு பயணமாகிக் கொண்டிருக்கிறோம். அவரோடு அவரிலே நிலை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் பயணம் செய்பவர்களாக, ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் தொடர்ச்சியான எங்களுடைய பயணத்திலே நாங்கள் பங்கு கொள்பவர்களாக நானும் நீங்களும் மாற்றம் பெற வேண்டும். அந்த மாற்றத்தை தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். கிறிஸ்துவுக்கு ஏற்ற மாற்றம், கிறிஸ்துவோடு பயணிக்கக்கூடிய தகுதி உள்ளவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மாற்றம். அந்த மாற்றம் தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை சந்திக்கின்ற மாற்றம், ஆண்டவரோடு உரையாடி உறவாடி மகிழுகின்ற மாற்றம். எங்களுடைய வாழ்க்கையிலே தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை நெருங்கி செல்லுகின்ற பொழுது ஆண்டவருடைய வல்லமையாலும் ஆண்டவருடைய அருளாலும் ஆண்டவருடைய ஆசீராலும் நிரப்ப பெற்றவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள் மாற்றம் பெறுகின்றோம். எவ்வாறான மாற்றம்? அன்போடு வாழவும் பண்போடு வாழவும், அமைதியோடு வாழவும், ஆறுதலோடு வாழவும், உண்மைக்கும் நீதிக்கும் குரல் கொடுக்கவும், ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கும் உள்ளங்களாக நானும் நீங்களும் மாற்றம் பெறுகின்றோம், மாற்றம் பெறுகின்றோம். இந்த உருமாற்ற விழாவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்ற வகையிலே, இறைவனுக்கு உகந்த வகையிலே, இறைவன் விரும்புகின்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட, எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்காக ஒப்பு கொடுக்கப்பட, அர்ப்பணிக்கப்பட, தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடு இறைவனோடு நாங்கள் பயணமாகுவோம். எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு சொந்தம், இறைவனுக்கு உரித்தான வாழ்க்கை, இறைவனால் வழிநடத்தப்படுகின்ற வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே மாற்றம் பெற வேண்டும். இவ்வாறு மாற்றம் பெறுகின்ற பொழுது நாங்கள் ஒருவரை ஒருவர் தேடிச் செல்லவும், ஒருவர் ஒருவரை அரவணைக்கவும், ஒருவர் ஒருவரை அன்பு செய்து வாழவும், ஒருவர் ஒருவருக்கு உதவிக்கரங்களாக இருந்து ஒருவரை ஒருவர் வழிநடத்தி செல்லும் அன்பு உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இந்த உருமாற்ற விழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் மாற்றத்தின் விழாவாக இருக்க, ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கையாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் உருமாற்ற பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.